சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணன் அவர்கள் சுப்பிரமணிய அண்ணனுடைய சகோதரர்.
ஒன்னாம்படி எடுத்து ஒன்னிய பூவா ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரங்க
கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு வண்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன்
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து மூணு வண்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாலு வண்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூ பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
ஆறாம் படி எடுத்து முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூக்கும் மாத்தாவரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே, தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
ஏழாம் படி எடுத்து ஏழு கிளி ஓர ஓரமா முன்னோரையன பேச்சியத்தல மாரியம்மன சித்திர
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறா பண்ணைக்கு அழகு பூப்புக்கு மாத்தா வரா பூஞ்சோலைக்கு.
ஏ தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே. தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
எட்டாம் படி எடுத்து எட்டு வனக்கிளி ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சியத்தல மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆறாம் பண்ணைக்கு அழகு பூப்புக்கு மாத்தா வாரா பூஞ்சோலைக்கு.
தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே. தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னே தானினம் தன்னானே.
இந்த அரக்கட்டை பயிற்சி பள்ளியிலே பயின்றவர்கள் முதல் மேடையாக குழுவின் பொறுப்பாளருமா குழுவை உருவாக்கியவருமான அனிதா சந்திரசேகர் அவர்கள் முதல் நிகழ்வாக இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். சுப்பிரமணிய அண்ணனுடைய மகன் வருண் அவர்கள் முதல் மேடையாக அந்த பள்ளியிலே பயின்று அவர்கள் இந்த பண்ணாங்குழு அவர்களும் முதல் மேடையாக பயிற்றுவித்திருக்கிறார்கள். இந்த பவளக்கொடி பல்கலைக்கழகத்தினுடைய பல்வேறு ஆசிரியர்களை முதல் அரங்கேற்ற நிகழ்வு உருவாக்கியுள்ளது என்ற பெருமையை இன்றைய நிகழ்வு எங்களை எல்லாம் நினைவுபடுத்தி இருக்கிறது என்ற செய்தியை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.